2025 TNPSC Group 1ல கேட்ட ஒரு problem. 8 men working 9 hours a day complete a piece of work in 20 days. In how many days can 12 men working for 10 hours a day complete the same piece of work? 8 நபர்கள் ஒரு நாளைக்கு 9 மணி நேரம் வேலை செய்தால் ஒரு வேலையை 20 நாட்களில் முடிப்பர். அதே வேலையை 12 நபர்கள் ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் வேலை செய்தால் எத்தனை நாட்களில் முடிப்பர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு time and work problem, easy தான். இந்த ஃபார்முலா போட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்துடும். M1 D1 H1 divided by W1 is equal to M2 D2 H2 divided by W2. இதை அப்படியே சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியதான். 8 மென்னு 9 மணி நேரம் into 20 days is equal to 12 into 10 into x. அதாவது எத்தனை எவ்வளோ டேஸ் அப்படி கண்டுபிடிக்கிறதுக்காண்டி x போட்டிருக்கேன். கட் பண்ணோம் அப்படின்னா ஆன்சர் வந்துடும் 6 4 3 9. X is equal to 12. அவ்வளோதான், ரொம்பவே ஈஸியான ஒரு சம்.